Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
எல்லாருக்கும் வணக்கம். இது Aanee's Bits and Bytes. Auto tech சம்பந்தமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம பார்த்துடலாமா? நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஒரு புதுசான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றி. இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்டார்ட் அப் நிறுவனமான BGauss தன்னுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்த முடிவு செஞ்சாங்க. அதன்படி RUV 350 அப்படின்ற ஒரு ஈவியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. RR குளோபலுடைய துணை நிறுவனம் தான் இந்த BGauss. இந்தியாவில் ஒரு தனித்துவமான ஸ்டைலான எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை விற்பனைக்கு அறிமுகம் செஞ்சிருக்காங்க. நகர்ப்புற பயன்பாட்டுக்கு உகந்த தயாரிப்பா தங்களுடைய நிறுவனம் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயார் செஞ்சிருக்கிறதா BGauss சொல்லியிருக்காங்க. தனித்துவமான தோற்றம் கொண்ட எலக்ட்ரிக் ஸ்கூட்டரா மட்டும் இல்லாம அதிநவீன தொழில்நுட்ப அம்சங்களை தாங்கிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டராகவும் BGauss RUV 350 உருவாக்கியிருக்காங்க. வர ஜூலை மாசத்துல இருந்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நாடு முழுக்க விற்பனைக்கு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. 1,09,999 ரூபாய் அப்படின்னு விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இது வெறும் எக்ஸ்ஷோரூம் விலை மட்டும்தான். நகர்ப்புற பயணத்தை மெருகேற்ற விதமா மேம்பட்ட பொறியியல் யுக்தியை பயன்படுத்தி இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை BGauss தயார் செஞ்சிருக்காங்க. இந்த ஸ்கூட்டர்ல நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். மற்ற ஸ்கூட்டர்ஸ் மாதிரி மோட்டாரோட வீலை இணைக்க பெல்ட் வழங்கப்படலை. நேரடியாக அந்த மோட்டாரை வீலுக்கு இயக்க ஆற்றல் வழங்குற வகையில இந்த ஸ்கூட்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. செங்குத்தான மற்றும் சாய்வான பாதைகளை கூட இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் சிரமம் இல்லாம சமாளிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால மலைப்பகுதிகளில் வசிக்கிற மக்களாலும் இதை வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இந்த வண்டியோடைய ஸ்பெஷாலிட்டியே இதோடைய சக்கரங்கள் தான். ஏன்னா 16 அங்குல சக்கரங்கள் இந்த RUV 350 கிடைச்சிருக்கு. இது கொஞ்சம் பெருசுன்றதால பெரிய அளவு குழிகள் மற்றும் சீரற்ற சாலைகளை கூட இது அசால்ட்டா சமாளிச்சிடும். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதுதான் அப்கிரேடட் சஸ்பென்ஷன். எவ்வளவு குண்டு குழியுமா இருக்கிற சாலைகள்ல கூட இதால சமாளிக்க முடியும். அதே மாதிரி இதுல இன்னொரு ஃபீச்சர் இருக்கு, அதுதான் ஸ்மார்ட் போன் இணைப்பு. செல்போனுக்கு வர கால்ஸ் அண்ட் மெசேஜஸ் இதன் மூலமா அறிய முடியும். இந்த RUV 350 இந்தியாவில் மொத்தமாக 3 விதமான வேரியன்ட்ஸ்ல கிடைக்க போகுது. RUV 350i, RUV 350 EX மற்றும் RUV 350 மேக்ஸ்னு 3 வேரியன்ட்ஸ்ல கிடைக்கும். ஆக்சுவலாக இந்த ஸ்கூட்டரை பொறுத்த வரைக்கும் ஹைப்பர் டிரைவிங் வீல் மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கு. இது அதிகபட்சமாக 4.6 bhp பவரையும் 165 NM டார்கி பவரையும் வெளிப்படுத்துகிற திறன் கொண்டதாக இருக்கு. இதுக்கு 3.5 கிலோவாட் எலக்ட்ரிக் மோட்டார் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் powered by 3 kilowatt hour lithium LFP battery இருக்கு. இந்த 3 வேரியன்ட்லையுமே ஒரே மாதிரியான எலக்ட்ரிக் மோட்டாரே பொருத்தப்பட்டிருக்கு. இதோடைய டாப் ஸ்பீட் மணிக்கு 75 கிலோமீட்டர். ஆனால் ரேஞ்ச் தர்றதுல இது மாறுபடுது. 350i, 350 EX பொறுத்த வரைக்கும் ஒரு முழு சார்ஜில் 90 கிலோமீட்டர் ரேஞ்சையும், 350 மேக்ஸ் அதிகபட்சமாக ஒரு முழு சார்ஜில் 120 கிலோமீட்டர் ரேஞ்சையும் தரும். இந்த RUV 350 EX மற்றும் மேக்ஸ் மாடலை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது.
5 inch smart TFT display, cruise control, hill hold assist, fall detection system, turn by turn navigation, call notification நிறைய இருக்கு. இப்போ இந்த மூணு வேரியன்ட்ஸோடைய எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸை பார்த்துடலாம். RUV 350i பொறுத்த வரைக்கும் 1.10 லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பிக்க போகுது. RUV 350 EX உடைய பிரைஸ் 1.25 லட்ச ரூபாய். RUV 350 Max 1.35 லட்ச ரூபாய். ஆன் ரோட் வரும்போது இது கன்ஃபார்மாக அதிகமாகும். ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் தான் இந்த BGauss RUV 350 scooter இருக்கு. தாய்லாந்து மாதிரியான நாடுகளில் இப்படிப்பட்ட ஸ்கூட்டர்ஸை பார்க்க முடியும். இந்தியாவில் இப்படியான ஸ்கூட்டர்ஸ் வர்றது இதுதான் முதல் தடவை. கிளாசி கருப்பு நிற செக்ஷன் கொண்டு இந்த ஸ்கூட்டருடைய முன்பக்க மத்திய பகுதி உருவாக்கப்பட்டிருக்கு. சரியான இடத்துல இந்த BGauss logo பொருத்தப்பட்டிருக்கு. இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்க்கு அறிமுக சிறப்பு சலுகையா 6000 ரூபாய் மதிப்புள்ள இன்சூரன்ஸ், 4000 ரூபாய் மதிப்புள்ள எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் இலவசமாக கிடைக்குது. இப்போ இந்த BGauss RUV 350 பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய EV start அப்பா இருக்கு. ஸோ அவங்க தயாரிச்ச இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமான லுக்கில் தான் இருக்கு. இந்த ஸ்கூட்டருடைய ரேஞ்ச் மற்றும் டிசைன் மக்களை ஈர்க்கிற வகையில் இருக்கு. இந்த ஸ்கூட்டரில் வித்தியாசமான ஸ்டோரேஜ் சிஸ்டம்லாம் இருக்கு. அதனால வித்தியாசமான ஒரு ஸ்கூட்டரை விரும்புறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஒரு டெய்லி யூஸுக்கான பக்காவான ஈவியாக அது பார்க்கப்படுது. இப்போ இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்க்கான டிமாண்ட் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இப்படி இருக்க பிகாஸும் அதோடைய தனித்துவமான தோற்றம் கொண்ட எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அதனால ஓலா மற்றும் ஏத்தருக்கு மிகப்பெரிய போட்டியா BGauss உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம அடுத்ததை பார்க்க போகிறது IRCTC rules பற்றி. IRCTC சமீபத்தில் புதிய ரிசர்வேஷன் ரூல்ஸ் அறிவிச்சிருக்கிறதா செய்திகள் வந்துச்சு. இதன்படி IRCTC account மூலமா ரயில் டிக்கெட்ஸை ரிசர்வ் செய்கிற பயணிகள் அவங்களுடைய குடும்பத்தினர் தவிர நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு டிக்கெட் முன்பதிவு செஞ்சா இனி 10,000 ரூபாய் அபராதம் அல்லது 3 வருட சிறை வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாச்சு. இது உண்மையா இல்லையான்னு பல பேருக்கு சந்தேகம் இருந்திருக்கு. இந்த தகவலுடைய உண்மைத்தன்மை ஆராய்ஞ்ச போதுதான் விஷயம் தெளிவா தெரிஞ்சுது. சமீபத்தில் எக்ஸ் வலைப்பக்கம் வழியா வெளியான தகவல்ல IRCTC இணையதளம் கொண்ட அக்கௌண்ட் மூலமா இனி குடும்பத்தினருக்கு மட்டுமே IRCTC பயணிகள் முன்பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு தனிநபர் கணக்குல இருந்து நண்பர்கள் அல்லது தெரியாத மூன்றாம் நபர்களுக்காக டிக்கெட் முன்பதிவு செஞ்சு கொடுத்தா 1989 ரயில்வே சட்டத்தின் 143 பிரிவின்படி 10,000 ரூபாய் அபராதம் அல்லது 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு அந்த எக்ஸ் பதிவில் சொல்லியிருந்தாங்க. இந்த செய்தி காட்டுத்தீ மாதிரி பரவிச்சு. அப்படி இருக்கும்போது குழப்பத்தில் இருந்த பயணிகளுக்கு IRCTC நேரடியாக பதில் வழங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனிநபர் IRCTC account மூலமா பயணிகள், அவங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு டிக்கெட்ஸை முன்பதிவு செஞ்சு கொடுக்கலாம். சமூக வலைத்தளங்கள்ல தவறா பரவுற தகவலை IRCTC அறிவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா மூன்றாம் நபர்கள் மற்றும் உறவினர்களுக்கு முன்பதிவு செஞ்சு கொடுத்தா 10,000 ரூபாய் அபராதம் அல்லது சிறை தண்டனை உறுதி அப்படின்றத IRCTC அறிவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்திய ரயில்வே சட்டம் 143 பிரிவின்படி யாருக்கெல்லாம் இந்த அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற தகவலையும் IRCTC தெளிவா சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த 1989 இந்திய ரயில்வே சட்டம் 143 பிரிவுனா என்னன்னு நம்ம பார்ப்போம். ரயில்வே ஊழியராவோ அல்லது இதன் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட முகவராவோ அல்லது ஏஜென்ட்டாவோ இல்லாத யாராவது ஒருத்தவர் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு சேவை மூலமா முன்பதிவு செஞ்சு பயணம் செய்யறதுக்கான டிக்கெட்ஸை பணத்துக்காக விற்பனை செய்யற தொழிலை மேற்கொள்ளும் பட்சத்துல அவங்க மேல இந்த 1989 இந்திய ரயில்வே சட்டம் 143 பிரிவின்படி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு IRCTC சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு IRCTC கணக்கு வச்சு ஒரு தனிநபர் 12 டிக்கெட்ஸ் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு முன்பதிவு செஞ்சுக்க அனுமதிக்கப்படுவாங்க. அப்புறமா ஆதார் அட்டை ஆவணங்கள் சரிபார்த்து அங்கீகரிக்கப்பட்ட IRCTC users ஒரு மாசத்துக்கு சுமார் 24 டிக்கெட்ஸ் வரைக்கும் முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ அதே சமயத்தில் இந்த டிக்கெட்ஸை வணிக ரீதியாக விற்கக்கூடாது, அப்படி செய்யறது ரயில்வே சட்டப்படி குற்றச்செயலாகும் அப்படின்னு IRCTC சொல்லியிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு auto tech சம்பந்தமான அப்டேட்ஸாக இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.